வராக புராணம், பத்ம புராணம் இவற்றிலே karma பற்றி எழுதப்பட்டிருக்கிறது. அது என்ன சொல்லுதுன்னா, கர்மாவிடமிருந்து மனிதன் தப்ப முடியாது. உங்கள் கர்மாவிடமிருந்து நீங்கள் தப்புவதற்காக நீங்கள் உங்கள் ஊரை விட்டு ஓட்டம் பிடிக்கிறீர்கள் என்று வைத்துக்கொள்வோம். அப்படி நீங்கள் ஓடும்போது கொஞ்சம் உத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முன்னால் நூறு அடி தூரத்தில் உங்கள் karma ஓடிக்கிட்டு இருக்கும்.
நமக்கு முன்னாடியே.
ஆமாம். எதுக்குன்னா நீங்கள் எந்த ஊருக்கு போகணும்னு நினைக்கிறீங்களோ அந்த ஊர் அது முதல்ல போய் உட்காந்துரும், அப்புறம் தான் நீங்கள் போவீங்க. ஒரு ஸ்லோகம் அதில் இருக்குது. என்ன அப்படின்னா, நீங்கள் உட்கார்ந்தால் அது உட்காரும், நீங்கள் எழுந்தால் அது நிற்கும், நீங்கள் சிரித்தால் அதுவும் சிரிக்கும், நீங்கள் தூங்கினால் உங்கள் பக்கத்திலேயே இருக்கும். அதற்கு தூக்கம் இல்லை, மயக்கம் இல்லை. டாக்டர் வந்து உங்களுக்கு அனஸ்தீசியா கொடுத்து நீங்கள் மயக்க நிலையில் இருந்தால் அது மயங்காது, அது உங்கள் பக்கத்தில் நின்று உங்களுக்கு என்ன நடக்கணுமோ அதை பார்க்கும். இந்த ஆப்ரேஷன் சக்ஸஸ் ஆகணும்னா சக்ஸஸ் ஆகும், தோல்வி ஆகணும்னா ஆளை காலி பண்ணிடும்.